Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது 10 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க இப்போ பார்க்க போறோம். நான் சொல்ற ஒவ்வொரு டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மிளகு ரசம் வைக்க போறீங்களா? அப்ப நான் சொல்ற மாதிரி மசாலாவை அரைச்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு மிக்ஸி ஜார்ல 2 டீஸ்பூன் போல மிளகு சேர்த்துக்கலாம். இதுல பாதி அளவுக்கு நம்ம 1 டீஸ்பூன் போல சீரகம் சேர்த்துக்கணுங்க. அதுல பாதி அளவுக்கு, அதாவது அரை டீஸ்பூன் போல தனியா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம கொரகொரப்பா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம பூண்டு வந்து தோலோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா கொத்தமல்லி வந்து தண்டோடு சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்து அரைக்கும் போது ரசத்தோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம இதையும் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுல தாளிச்சு நீங்க ரசத்தை வச்சு பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. வெஜ் பிரியாணி இல்லை நான்வெஜ் பிரியாணி ரெண்டுத்துல எது பண்ணாலும் நம்ம கூடவே தயிர் பச்சடி கண்டிப்பாக வச்சிருப்போம். அப்படி தயிர் பச்சடி செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலே நீர்த்து போய் டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி க்ரீமியாக செய்யணும்னா நான் சொல்கிற டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பாத்திரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். கெட்டியான தயிராக இருந்தால் ரொம்ப நீர்த்து போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தயிர் புளிப்பு இல்லாமையும் பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து தயிர் எடுத்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். கூடவே பொடியாக நறுக்குன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். சில பேர் நீல வாக்கில் கூட நீங்கள் போட்டுப்பீங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ வெங்காயத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படியே மேலாப்பில் நீங்கள் வந்து தூணா மாதிரி வச்சா போதுங்க. இப்போ இதை மூடி போட்டு குறைஞ்சது 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேன். நம்ம வெங்காயமும் உப்பும் சேர்த்துருக்கிறதுனால பாருங்க தண்ணி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இது மாதிரி முன்னாடியே வந்து நீங்க ரெடி பண்ணிட்டீங்கன்னா சாப்பிடும்போது இதை மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் கூட நீர்த்து போகாம நல்லா க்ரீமியா இருக்கும். எந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு பாருங்க. நீங்க அதிக அளவுல பண்ணும்போதும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. இப்ப எல்லா தண்ணியும் எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு திக்கா இருக்குன்றதை பாருங்க. நீங்க வந்து லஞ்ச் பேக் பண்ணும்போது கூட இதே மாதிரியே பண்ணுங்க. எவ்வளோ குறைவான தயிராக இருந்தாலும் சரி இதே மாதிரி மெத்தட்லேயே பண்ணீங்கன்னா உங்களுக்கு நீங்க லஞ்ச் பாக்ஸ் வந்து கொடுத்து அனுப்பும்போது கூட அவங்களுக்கு சாப்பிடும்போது தண்ணி விடாம இதே மாதிரி நல்லா க்ரீமியா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எந்த அளவுக்கு திக்கா இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அடுத்ததா வெங்காயம் அரியும் போது உங்களுக்கு கண் எரியாம இருக்கணும்னா நான் சொல்ற டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. 1-2 வெங்காயம் அரியறதா இருந்தா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அரிஞ்சிடலாங்க. சில நேரத்தில் நிறைய வெங்காயம் அறிவோம். அப்போ பார்த்தீங்கன்னா கண்ணில் தார தாரையாக கண்ணுல இருந்து தண்ணி கொட்டும். அப்போ நான் சொல்ற டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. வெங்காயத்தோட தோலை எடுத்துட்டு பாதியாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை எல்லாமே வந்து ஒரு பாத்திரத்துல வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு இதில் தண்ணியில் வந்து இந்த வெங்காயத்தை போட்டுட்டு அப்படியே ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு கட் பண்ணுங்க. கொஞ்சம் கூட கண்ணில் தண்ணி வராது.
புளி வந்து சில நேரத்தில் நிறைய வாங்கி வச்சிருவோம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாவே நீர்த்து போய் ரொம்ப பிசுபிசுப்பா இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு நான் சொல்ற டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. புளி வந்து நம்ம டெய்லி எவ்வளோ எடுப்போமோ அந்த அளவுக்கு புளியை வந்து இதை மாதிரி வந்து உருட்டி எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாடியிலேருந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் டெய்லி வந்து இந்த அளவுக்கு வந்து புளி வந்து யூஸ் பண்ணுவேங்க. குழம்பா இருந்தாலும் சரி, ரசமாக இருந்தாலும் சரி. இப்போ இது ஒரு ஜாடியில் வந்து நம்ம எப்படி வைக்கணுன்றதை சொல்லலாம். ஜாடியில் வைக்கும்போது நீர்த்து போகாமல் இருக்க ஃபர்ஸ்ட் ஒரு லேயர் வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம புளியை வந்து ஒரு லேயர் வந்து நம்ம அடுக்கி வச்சிடலாம். உருண்டைங்கெல்லாம் வைக்கும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடியும் இன்னொரு லேயர் வந்து கல் உப்பு வந்து தூவிடலாம். இப்போ அடுத்ததா மறுபடியும் இன்னொரு லேயர் வந்து நம்ம உருட்டி வச்சிருக்க புளியை வந்து வச்சிடலாம். ஜாடியில் எவ்வளோ பத்துதோ அந்த அளவுக்கு வச்சிருங்க. இப்போ லாஸ்டா இதுக்கு மேலே இன்னொரு லேயர் வந்து நம்ம மறுபடியும் வந்து கல் உப்பு வந்து தூவிடலாம். சால்ட்டை விட கல் உப்பு நீங்கள் தூவினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புளி வந்து நீர்த்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம அஞ்சாவதா பார்க்க போற டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டையை வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா வெடிப்புட்டு உள்ள இருக்க மஞ்சள் கருலாம் வெளியில வந்துடும். முட்டையும் வந்து வேஸ்ட் ஆயிடும். அந்த மாதிரி இல்லாம முட்டை வந்து வெடிப்பு விடாம நல்லா உங்களுக்கு சூப்பரா வெந்து வர்றதுக்கு நான் சொல்ற டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு பாத்திரத்துல முட்டை முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டேன். நீங்க தனியா வேக வச்சாலும் சரி, இல்லை நீங்க குக்கர்ல வேக வச்சாலும் சரி, நான் சொல்ற இந்த 2 பொருளை சேர்த்துக்கோங்க. இதுல கொஞ்சமா வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நீங்க வேக வைக்கும் போது முட்டை வந்து வெடிப்புட்டு மஞ்சள் கரு வெளியில வராதுங்க. இப்ப நம்ம சீக்கிரமா வேக வைக்கணும்னா குக்கர்ல வேக வைப்போம். நான் குக்கர்ல தாங்க இப்ப வேக வைக்க போறேன். நீங்க குக்கர்ல வச்சாலும் உங்களுக்கு வெடிப்பு வந்து கொஞ்சம் கூட விடாது. ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 2 விசில் வச்சு கொடுத்து எடுத்துட்டேன். பாருங்க, முட்டையில இருந்து கொஞ்சம் கூட அந்த மஞ்சள் கரு வெளியில வரல, முட்டையும் வந்து வெடிப்பிடல. இப்போ அடுத்த ஸ்டெப்பா முட்டை வந்து உடனே நம்ம வந்து பச்சை தண்ணியில போட்டு வச்சிருந்தாங்க. ரொம்ப நேரமா அந்த சுட தண்ணியிலே வச்சிருந்தீங்கன்னா முட்டை வந்து இன்னும் ஓவர் குக் ஆகி மஞ்சள் கரு வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிடும். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம தோலை உரிச்சு பார்க்கலாம். பாருங்க, முட்டை வந்து எந்த அளவுக்கு வந்து வெடிப்பே இல்லாம வந்திருக்குன்னு. அது மட்டும் இல்லாம நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்கும். நீங்க ரொம்ப நேரம் குக் பண்ணீங்கன்னா வந்து முட்டை வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நம்ம ஆறாவதா பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோளம் வந்து அதோட தோலை வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிட்டு எப்படி அந்த சோளத்தை முத்து முத்தா வந்து கிளீனாக எடுக்கணுன்றதான் பார்க்க போறோம். இதை மாதிரி ஒரு ஒரு லேயரா நீங்க வந்து பிரிச்சு எடுத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைம் வேஸ்ட் ஆகும். நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா வந்து வந்துடும். இப்போ அந்த சோளத்தோட அடி பகுதியில நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு இது மாதிரி ரொட்டேட் பண்ற மாதிரி கட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா வந்து கட் ஆயிடும். ஒரே பக்கமே கட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ஹார்டா இருக்க மாதிரி இருக்குங்க. இதை மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா அதோட தோல் பகுதி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகுது பாருங்க. உங்களுக்கு முக்கால்வாசி வந்து வந்துருங்க. மறுபடியும் வந்து அந்த சோளம் கிட்ட ரொம்ப ஒட்டிட்டு இருக்க அந்த ஒரு 2-3 லேயர் மட்டும் மறுபடியும் வராது. இப்போ அதையும் வந்து எப்படி ரிமூவ் பண்ணணுன்றதை சொல்றேன்.
பாருங்க, முக்கால்வாசி எடுத்தாச்சு. ரொம்ப வந்து க்ளோஸா இருக்கிற அந்த தண்டு பகுதியானதாங்க அதோட தோல் வந்து ஒட்டிட்டு இருக்கு. மறுபடியும் இது எல்லாத்தையும் ஒரு ஒரு லேயரா வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு மொத்தமா மறுபடியும் வந்து கத்தியில வந்து கட் பண்ணிடலாம். இது கூடவே சோளத்தை எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம அப்படியே ஃபுல்லா பார்த்துட்டே வாங்க. நான் உங்களுக்கு வந்து எடிட் பண்ணாம அப்படியே வந்து ஃபுல்லாவே வந்து நான் போட்டிருக்கேன் இதை. பாருங்க, ஃபுல்லாவே வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. மேல இருக்க இந்த நார் பகுதியும் வந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா முத்து முத்தா நல்லா பெருசா இருக்கு பாருங்க சோளம் இது. இப்போ இந்த சோளத்தை வந்து ரொம்ப ஈஸியா எப்படி ரிமூவ் பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 2 ரோ வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம்னா மீதி எல்லாமே வந்து ஈஸியா வந்துருங்க. ஒன்று, அதாவது ஒரு ரோல ஒன்று எடுத்தீங்கன்னா இன்னொரு ரோல ஒன்று எடுங்க. அந்த மாதிரி மாத்தி மாத்தி எடுக்கணுங்க. நான் வீடியோவில் காட்டுறது உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ரோல ஒன்று எடுத்தீங்கன்னா செகண்ட் ரோல ஒன்று எடுங்க. இது மாதிரி மாத்தி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாவே வந்துடும். இந்த எட்ஜில் இருக்கிறது மட்டும்தாங்க கஷ்டமா இருந்தது, மற்றபடி ரொம்ப ஈஸியாவே எனக்கு வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு இருக்கேன்னு. சோளத்தை வாங்கிட்டு நீங்க அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் ரொம்ப காஞ்சி அந்த ஸ்வீட் கார்னே வந்து ரொம்ப ட்ரை ஆயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்க வந்து ஏர்டைட் பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணீங்கன்னா எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்க, இதே மாதிரியே அந்த 2 ரோவை வந்து அப்படியே எடுத்துட்டேன். இப்போ நீங்க பக்கத்துல இருக்கிற ரோலா வந்து ரொம்ப ஈஸியா இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா வந்துருங்க. பாருங்க, முழுசா எவ்வளோ அழகா வந்துடுதுன்னு. ஒரு 2 மினிட்ஸ்லயே நீங்க மொத்தத்தையுமே வந்து நீங்க ரிமூவ் பண்ணிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 2-3 நாள் வந்து சோளம் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அடிக்கடி தேவைப்படும். அது மாதிரி பட்சத்தில் வந்து ஒரு 4-5 சோளம் வாங்கிட்டு இதை மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சில பேர் ஒரு வருஷம்லாம் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இப்படி தனித்தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணாதான் ரொம்ப நாளைக்கு வரும். நீங்கள் மொத்தமாகவும் சோளத்தை வந்து வேக வைக்கலாம், இல்லை இது மாதிரி தனித்தனியாக எடுத்துட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாங்க. உங்களோட விருப்பம் தான். நான் இப்போ இந்த சோளத்தை வேக வைக்காம பச்சையாக வந்து எடுத்துட்டு இருக்கேங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அப்படியே வந்து வேக வச்சுட்டு நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் இதே ஸ்டெப்பே ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ஈஸியாக வந்துடும். சாப்பிட்றதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, எல்லாத்தையுமே வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒரு 2 ரோ கையில் எடுத்தது மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கு. மீதி எல்லாம் பாருங்க எவ்வளோ கிளீனா வந்து வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இந்த சோளத்தை எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதை பார்க்கலாம். எனக்கு இது பார்த்தீங்கன்னா பாஸ்தாக்கும் பீஸாக்கும் வந்து நான் இதை யூஸ் பண்ணுவேன். எனக்கு ஒரு 2 வாரத்திலேயே வந்து இது காலி ஆயிடுங்க. நீங்கள் சப்போஸ் வந்து 1 மாதம் 2 மாதம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் வந்து 1 வருஷம் அந்த மாதிரிலாம் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு 1 வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாங்க. நீங்கள் கண்டிப்பாக அப்போது ஃப்ரீசரில் தான் வைக்கணும். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் கொஞ்ச நேரம் வந்து நார்மல் வாட்டரில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்க. இப்போ பார்க்குற மாதிரியே நீங்கள் எவ்வளோ நாள் கழிச்சு எடுத்தாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஏழாவதா நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்ல இருக்கிற சிசர்லாம் வந்து நம்ம கடையில கொடுத்து ஷார்ப் பண்ணாம வீட்லயே எப்படி வந்து சூப்பரா வந்து ஷார்ப் பண்ணலான்றத பத்தி தான் ஷேர் பண்ண போறேன். நான் வந்து ஜாடியில வந்து சால்ட் வந்து போட்டு வச்சிருக்கேங்க. இப்ப இதுல வந்து நம்ம இந்த சிசரை வந்து கொடுத்து இது மாதிரி கட் பண்ண மாதிரி நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரா வந்து ஷார்ப் ஆயிடுங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படியே வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருங்க. சிசர்ல வந்து தண்ணி இல்லாம பாத்துக்கோங்க. தண்ணி இருந்ததுன்னா இந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாம வந்து உப்பும் வந்து வீணாயிடும். இது மட்டும் இல்லாம நான் வந்து உங்களுக்கு இன்னொரு டிப்பும் வந்து ஷேர் பண்றேன். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா ஷார்ப்பா இருக்குன்றது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். வீட்டில் நீங்க இந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஷீட் இருந்ததுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே வச்சிருந்து இது மாதிரி சிசர் வந்து கட் பண்ணீங்கன்னா வந்து சிசர் வந்து நல்லா ஷார்ப் ஆயிடும். இது மாதிரி கட் பண்ணிட்டே இருக்கணும். எவ்வளோ சின்ன சின்னதாக உங்களால் கட் பண்ண முடியுதோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிட்டே இருங்க. தொடர்ச்சியாக ஒரு 2-3 நிமிஷம் வந்து கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிசர் நல்லாவே வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எட்டாவதா பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி அரியும் போது அந்த மனை பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் அப்படியே நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருக்கும். அது வந்து நம்மளால சரியா வந்து காய்கறியை கட் பண்ணவே முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் சொல்ற டிப்பை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு 2 ரப்பர் பேண்ட் இருந்தால் போதுங்க. இதை வந்து 2 கார்னர்ல நல்லா எட்ஜில் கொண்டு போய் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட நகராது. இது வந்து சூப்பரான டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்பதாவதா நம்ம பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புக்கு வந்து பேஜ் இது மாதிரி திருப்பும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒட்டிட்டு நம்மளுக்கு வந்து திருப்ப வரவே வராது. இந்த மாதிரி நீங்க வந்து எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த பேஜ் வரும். அப்படி வந்து ரொம்ப ஈஸியா வந்து பேஜை வந்து திருப்பறதுக்கு நான் சொல்ற டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் இருந்தா போதும். அதை வந்து இந்த விரல்ல வந்து நீங்க இது மாதிரி சுத்தி விட்டுக்கோங்க. இப்ப நீங்க பேஜை வந்து திருப்பி பாருங்க, எவ்வளவு சூப்பரா வந்து அடுத்தடுத்த பேஜ் வந்துட்டே இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். நிச்சயமாவே இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாழைக்காய் வந்து எப்படி வந்து ஃப்ரிட்ஜ்ல ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு பழுத்து போகாம ஸ்டோர் பண்ணணுன்ற டிப்பை வந்து நான் ஷேர் பண்றேன். கூடவே வந்து வெளியில வச்சாலும் 2-3 நாளைக்கு எப்படி பழுக்காம ஸ்டோர் பண்ணலான்ற ரெண்டுத்தையுமே நான் வந்து ஷேர் பண்றேங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜில் எப்படி வைக்கணுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கவர் இருந்ததுன்னா வாழைக்காவோட காம்பு பகுதியில வந்து நல்லா டைட்டா வந்து ரேப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வாழைக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியே இல்லாம நல்லா ட்ரை பண்ணி தொடச்சி எடுத்துருங்க. இப்போ இந்த கவர்லயே வந்து நான் நாட் போட்டுக்கிறேங்க. நல்லா டைட்டா போடுங்க. அந்த காம்பு பகுதி ஃபுல்லா கவர் ஆகணும். வாழைக்காய் வந்து பார்க்கறதுக்கு இது மாதிரி டேமேஜ் ஆன மாதிரி இருக்கு. ஆனா வாழைக்காய் வந்து நல்லா இருக்குங்க. காய் வாங்கும்போது நல்லா அழுத்தி பார்த்து வாங்குங்க. காய் வந்து நல்லா அழுத்தமா இருக்கணும். அப்பதான் வந்து சீக்கிரத்துல பழுக்காம இருக்கணும். இப்ப மறுபடியும் இந்த வாழைக்காவை ஒரு கவர்ல போட்டு நல்லா டைட்டா வந்து ரேப் பண்ணிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சிடலாம். நீங்க இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு வாரம் கழிச்சு எடுக்கும்போது கூட பாத்தீங்கன்னா வாழைக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதே நேரத்துல பழுக்காமையும் இருக்கும்.
வாழைக்காவை வெளியில ஸ்டோர் பண்ணணும்னா ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல வாழைக்காய் வந்து இந்த மாதிரி முழுகிற மாதிரி, அதாவது காம்பு பகுதி உள்ள வந்து முழுகிற மாதிரி வச்சா போதுங்க. இந்த மாதிரி நீங்க வச்சிட்டீங்கன்னா ஒரு 4 நாள் கழிச்சு வாழைக்காய் எடுத்தா கூட வாழைக்காய் வந்து பழுக்காம ஃப்ரெஷ்ஷாவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஒரு சில பேருக்காவது நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன்ல வரும்.